ஏய், இவன் அவங்கள பண்றவங்க வந்து அவங்கள பண்றேன்.
ஏய் ஏய்
ஒத்த வந்தா பல்லகலாக்கி சொல்லுவார் ராஸ்கல். என்ன ஆயிடுறாங்க?
ஏய்,
ஆ ஆ ஆ. ஏங்க மாடு அவுத்து முறாக்குது.
போடு போடு போடு. அமங்கலம் பண்ற
அதுக்கு இல்லைங்க, நான் ஏன் இவ்வளவு கோவமா பேசுறேன் தெரியுமா?
காரணம் என்ன?
நம்ம வரும்போதே முதல்ல எவனோ நாராயணோ ஆராயணோ வீராயணா அது வந்து மாதிரி சொன்னேன்னு தவிர ஆள் தெரியலையே.
ஆமா சரி. ஓ
நான் பாத்துக்கிறேன் அண்ணே, ஜாகிரதையா இருக்கணும் காவல்ல.
ஆ சரி சரி சரி.
எவன் வர்றான் பாரு, அவன் பல்ல கீசிடணும், பல்ல ஒடிச்சிடணும்.
ஏய், பல்லு கேட்க போறியா? உடச்சிடணும்.
காவல ஜாகிரதை.
ஏ பாரா சார்.
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவிதழே.
பச்சை நிறமும் அவன் திருமேனி, பவள நிறமும் அவன் செவிதழியே
அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவிதழே.
எவன் தெரியலையே,
செவிதழியே.
அண்ணாத்த ஆள் தெரியலையே.
யாரு உனக்கு?
மஞ்சள் முகமும் அவன் தேவி முகமும்,
டேய் சரி தெரியும்டா, எனக்கு தெரியாதா? இந்த நாடு சொல்லி கிடப்பேன் நாங்க.
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், முகம் எந்தன்
ஆஹா ஆஹா, சரி ஒன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? ஆ
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாயவன் கருணை மனம் கண்டேன்.
நாயகன் பெயரோ திருப்பாதி.
யார் யாரு?
நாடிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு
வீட்டுல பிரச்சனை படுக்குது பாவம்.
நாயகன் பெயரோ
திருப்பாட்டு.
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு.
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, அடியவர்க்கென்ன திருப்பாட்டு.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாயவன் கருணை மனம் கண்டேன்.
என்ன தெரியலையே அவருக்கு, தெரியலையே.
என்னடா இது? கண்டன் கார்கோடனை சந்தித்து என்னுடைய கலகத்தை துவக்கலாம் என்று வந்தால் யாரோ இரண்டு சிறு பயல்கள் உலாவிக் கொண்டிருக்கின்றார்கள். யார் என்று இவர்களை விசாரித்து விட்டு அதன் பிறகு சந்திக்கலாம். ஏ சப்ப,
நானா தப்பா என்ன பாசா பண்ற?
யோ அரண்டான் அரண்டான்.
நாராயண,
அவன் ஏழைகளாண்டவன்.
ஆள் யாரு?
ஏண்டா என்னை பார்த்தால் தெரியல?
ஆள் தெரியலையே. நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, கையில கட்டை, கட்டிவு காவி சட்டை, சுருக்கமா சொல்ல போனா ஒரு கல்யாணம் ஆகாத
ஏ கொட்டே.
ஆ,
பொட்டை.
ஏய் இவரா பட்ட?
யார் தெரியலையே.
அட பாவி, இவர்
நான் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
யாரு
ஏண்டா என்னுடைய பூர்வீகமே இந்த மக்களுக்கு தெரியும்டா, என்னை பற்றி இவர்களுக்கு தெரியும்.
ஆள் தெரியுதாப்பா? இப்பதான் விளக்கமா சொன்னாரு.
தெரியலையேப்பா. ஏ
இது ஒரு பூர்வீகமே இந்த ஊர்ல எல்லாரும் தெரியுமா? ஆள் தெரியல.
தெரியலையே.
பைனான்ஸ்காரு ஒரு பாபா செவ்வாக்கார செவ்வாய் வந்து வசூல் பண்ணீங்களா?
ஃபைனல் சொல்றாள் நீ?
நாத்தியா பைனான்ஸ்காரா?
அட பைனான்ஸ்காரா?
நீ தான் சொன்ன தெரியும் எல்லாருக்குமே.
அட யார் அவன்?
ஏ
மக்களுக்கு தெரியும் என்று உரைத்தேன்.
ஏ
ஆள்
ஏண்டா இதை பார்த்துமா தெரியவில்லை?
தெரியலையே தெரியலையே.
தெரியல, நன்றாக உற்றுப்பார்.
நல்லா ஆமாங்க, கொட்டாய்க்கு முட்டை கொடுக்குறது.
அடாடா.
இப்படி முட்டை கொடுத்துட்டு வீடு கட்டுறது பாரு.
போடா. அட யார் அவன்? ஏண்டா நான் யார் தெரியுமா?
ஆ
நான் தான்டா திருலோக சஞ்சாரி.
திருலோக சஞ்சாரி. அப்ப வையாபுரி ஆச்சாரிக்கு என்ன வேணும்?
பகல்ல வேணும்.
ஏன்னா ஒரு கது பழம் ஒன்று கொடுத்த டிசைன் போட சொல்லி இது வரலும் ஒரு தகவல் தெரியல.
ஆ என்ன என்ன டிசைன் போட சொன்ன?
நல்ல டிசைன் தான்பா.
என்ன டிசைன்?
பசங்க மூத்திர மேல மாதிரி.
அச்சே, யார் அவன்? அண்ணன் பச்சு வைப்பாங்க, பசங்க முத்திர பையா?
ஏண்டா
எந்த காலத்துல அண்ணா பச்சை தாமரை பூ ரோஜா பூன்னு காலம் மாறி போய் கம்ப்யூட்டர் காலம் எப்போ இல்லை நல்லா மாற்றி தான் இருக்கணும்.
ஆ ஆ அதனால பசங்க முத்திர மாதிரி மாதிரி வை வை.
ஆ
நான் தான்டா கலக பிரியன்.
இவரு கள்ளக்கா உரிப்பாரா?
கலக
எப்படி மிஷினில் உடைப்பீங்களா கையில உடைப்பீங்களா?
ஏண்டா கலக பிரியனா கலக உடைக்கிறவனா?
யாருங்க
ஏண்டா யாருன்னு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
ஆமாம்மா.
சாபத்தை கொடுத்து விடும் தாயோட மகனே, சாபத்தை கொடுத்து விடுவேன்.
அதிகம் பேசினா சாபமா?
ம்
லெமன் சாதமா தயிர் சாதமா?
ஆ
ம்
நீ நன்றா சமைத்தால் சாப்பிடுவேன், கல்லு மணந்தால் தலைமையில் போட்டு உடைப்பேன். அவர் சமையல்காராம்பா.
எங்க கண்ணில காணமே,
வாங்க கல்யாணத்துக்கு எவ்வளவு வாங்குறீங்க? காது குத்துல எவ்வளவு வாங்குறீங்க?
சமையல்காரனாடா நானு?
இவ்வளவு இந்த சத்தத்துல வேலை செய்றீங்க ரோட்ல, பைபாஸ் ரோட்ல வேலை செய்றீங்க.
கண்ணில காணமே. ஆ
சாபத்தை கொடுத்து விடுவேன் என்று உரைத்தேன். எட்டிக்கோடா, எட்டிக்கோ, எட்டிக்கோ.
ஏட்டிக்கோ ஏட்டிக்கோ.
எட்டிக்காயா பொங்கங்காயா?
அபிஷ்டு அபிஷ்டு,
இல்ல, நான் படிச்சது பிளஸ் டூ.
Plus two.
நான் தான்டா முற்றும் துறந்தவன்.
இப்பதான் விளக்கமா சொன்னாரு.
அடாடாடாடா.
பர்த்தா முட்டை துண்டுற முனிவுரா.
ஆமா ஆமா.
எப்படி முட்டையை அவிச்சு சாப்பிட்டீங்களா அப்படியே ஆம்லேட் போட்டு சாப்பிட்டீங்களா?
ஆ, அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
கேட்டியா? இந்த வேலை கூட செய்யாது பழகுது.
ஆ
விபச்சாரம் விபச்சாரம் விபச்சாரம்.
ஆ
விபச்சாரம்.
கேரளா குட்டியா ஆந்திரா குட்டியா?
ஏய் என்ன ஆந்திரா குட்டி கேரளா குட்டி?
நைட் ஷிஃப்டா பகல் ஷிஃப்டா?
டேய்
ஏய் போடா. நான் தான்டா நாரத மகா முனிவர்.
யாரு பேர் சொன்னீங்க?
நாரத மகா முனிவர்.
நாங்க எதுவும் மெர்சா இல்லையே.
ஏய்
இல்லையே, எங்க நாருதா
நாத்து நாத்துன்றாருப்பா. நான் எதுவும் மெர்சா இல்லப்பா.
நாரதன் என்று உரைத்தேன்.
ஓ, திருலோக சஞ்சாரி நாரத மகமுனிவரா? என்ன சமாச்சாரம்?
ஆமா, கண்டனை பார்க்க வேண்டும்.
கண்டேன்.
ஓ, ஐயா பார்க்கணும்.
நான் நான் வந்திருப்பதாக எடுத்து சொல்.
ஐயா பார்க்கணுமா?
ஏ
நான் முதல்ல விளக்கமா சொல்றதுல ஐயோ சுத்தி கண்டு பேசுங்கிற ஐயா.
சொல்ல கிடையா?
வாங்க இப்படி வரலாம். அண்ணாத்த வந்துக்கிறது முக்கியமான ஆளு, பெரிய மகான்கள்.
சொல்லுப்பா. ஏ ஏ
அவங்க பல்லுலாம் நிக்க கூடாது. ஐயாட்ட போயிட்டு விளக்கமா சொல்லிட்டு வந்துரு. உள்ள அட்ரஸ் சொல்றேன்.
சொல்லு.
எங்க பேர் என்ன சொன்னீங்க?
நார
தெரியா தெரியா. ஒரு தடவை சொன்னா போதாதா? நல்லா சின்ன குழந்தையாங்க, நல்லா குட்டி விளா குச்சிங்கிறோம். விளக்கனார் நான் ஆர்வம் இருக்கிறேன். தெரியாங்க உன் பேரு?
ஐயாவிட்ட போயிட்டு விளக்கமா சொல்லிட்டு வந்துரு.
சொல்லு சொல்லு.
இந்த மாதிரி சமாச்சாரம் இந்த மாதிரிக்காக, அந்த மாதிரி சமாச்சாரம் அந்த மாதிரிக்காக, அந்த மாதிரி சமாச்சாரம் அந்த மாதிரிக்காக, இந்த மாதிரி சமாச்சாரம் இந்த மாதிரிக்காக காக சொல்லிட்டு டைம் இல்லை விடு.
அப்படியா ஐயா?
என்னடா?
வந்து யார் தெரியுமா?
யாரு?
இந்த மாதிரி தவங்க அந்த மாதிரி காக, அந்த மாதிரி தவங்க இந்த மாதிரி காக, இந்த மாதிரி தான் அந்த காக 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 காக
டேப் மாதிரி டேப் மாதிரி.
இதாம்மா சொன்னியா? உன் மகனை அடிக்கிறியா முனைக்கிறியா?
அடிக்கிறாரு.
இதாம்மா சொன்னியா? Rascal nonsense. Black and white T V, colour T V கவர்மெண்ட்ல கொடுத்தாங்க.
அப்ப கலர் டிவி என்னாச்சு?
எல்லாம் வித்து என் மக்கள் பிராந்தி சாராயம் குடிச்சு ஓயிச்சிட்டானுங்க. ஒரு அட்ரஸ் என்ன சொல்ல தெரியுதா?
இனிமேல்
நான் ஏங்க ஏங்க பேர் என்ன சொன்னீங்க?
நான்
தெரியா? போயிட்டு பலான ஊர்ல இருந்து பலான ஊரு பலான ஊர்ந்து பலானூர் பலானூர் பலாந்து பலாந்து வந்துக்கிறா சொல்லிட்டு ஓடிய டைம் இல்லை.
அப்படியா ஐயா?
என்னடா?
வந்து யார் தெரியுமா?
யாரு?
பலானூர் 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 பலான் பலான் பலான்.
ஒன்னு அஞ்சு மரழை என் மூக்க நானே பிச்சுக்கலாம்டா. இப்பெல்லாம் கம்யூனிட்டி எல்லாம் பத்து மாசத்துல பிறந்த கம்யூனிட்டி பாவெல்லாம்.
அப்ப நீ வா.
நான் ஏழு மாசத்துல பிறந்தவன்.
அந்த மூணு மாசம் என்னாச்சு?
நானும் பத்து மாசத்துல பிறந்திருப்பேன். உள்ள ஒரே புழுக்கமா இருந்து போச்சா ஒரு உத வெளியே வந்துட்டேன். நான் ஒரு அட்ரஸ் சொல்ல தெரிஞ்சா உனக்கு?
அடா
படாடி rascal nonsense. This is கேவுருவாடை.
எவரு வழி?
நான் சொல்றது கேட்க வந்து யார் தெரியுமா?
யாரப்பா?
சாமியாரே சொல்லிட்டு வந்துருங்க.
ஆ சொல்லிட்டு வா.
ஏங்க வந்து யார் தெரியுமாங்க?
யாரப்பா?
என் பேர் என்ன சொன்னீங்க?
நான்
ஆனா தெரியும். உன் பேர் தெரியாத வந்துக்கிறேன் நானு. விளக்கறாரு அப்படியே.
சரி சொல்லு.
ஒரு அட்ரஸ் சொல்ல தெரியல. உன்னால நான் முக்கியமான ஆள் வந்துக்கிறாருங்க.
யாரு?
சுருக்கமா சொல்ல போனா திருலோக சஞ்சாரி நாரதருக்குள்ள பிரம்மதேவன் வந்துக்கிறான்.
ஆ அது எந்த லோகம்?
அடா அடா அடா.
பிரம்மபுத்திரன் நாரதன் வந்திருக்கிறார்.
எங்க இருக்கிறார்?
அவர் வேலைக்கு இருக்கிறார்.
போய் கூட.
தண்ணியே வேணாமா?
ஆ ஐயோ, அது வேற மூந்து.
பேப்பர் இருந்தா அப்படியே சுத்தி.
டேய் சுவாமி, வாருங்கள் வாருங்கள். எது ஆசை எடுத்து போனதா?
ஏய் வாடாங்க.
எடுத்து போன.
ஆ வாங்க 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 வாங்க. ரொம்ப நேரம் பாவம்.
அடாடாடாடா, மரியாதை என்றால் இது அல்லவா மரியாதை?
அடடா. இருக்குது, உட்காருங்க. அப்படியே ரொம்ப நேரம் அது உட்காருங்க.
அப்புறம் அல்லவா?
அட பாவி டேய்.
ஐயோ அம்மா, ஐயோ
யாவது டேய் என்ன என்ன பண்ண வச்சுக்கிறா?
நான் ஒண்ணும் பண்ணலையா?
ஐயோ,
அடா பாவி, அவங்க ஒரு மகான்கள், அவங்க பல்லு நிக்குதாமா?
டேய்
ஏன்னா ஒரு அரியாசனத்தை எப்படி போட தெரியாது சாமி தானே?
தூக்குடா.
அவரு
நீங்க ஏந்திர சாமி, நீங்க
ஐயோ டேய் டேய் டேய்,
அட பாவி டேய்.
பெறாவை பார்த்துட்டு பேசவே ஆள் கையான்னு பார்த்தேன் நானு.
தூக்குடா தூக்குடா.
தூக்கி இல்லை இப்பெல்லாம் கிலோ கணக்கு.
வெட்ட கழுதியாக சமைத்து விடுவேன். வெட்ட கழுதியா?
சாமி அவன் செய்த தவறுக்காக எனக்கு சாபம் கொடுக்குறீங்களா? பெட்ட கைதியாகவா?
ஆமா. ம்
எந்த சாபத்தை வேணா கொடுங்க சாமி. நீங்க பொட்ட கைதியா மட்டும் நீ சாபத்தை கொடுக்காதீங்க.
ஏண்டா?
நீங்க பொட்ட கைதியா சாபத்தை கொடுத்தீங்கன்னா ஊர்ல இருக்கிற கெடா கெடா கைது போல என் பின்னாடி தான் சுத்தி கிடக்கும். அப்புறம் அந்த திண்டிவனம் ப பஸ் ஸ்டாண்டுக்கு சுத்திக்கின்னு ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
என்ன என்னடா கையில கட்டுற மாதிரி கட்டுற?
பாய் பசிக்கு போடா அப்படியே. ஒரு ஆசனத்தை போடுறாங்க, ஆசனத்தை எப்படி மாட்டிக்கிற மாதிரி. உட்காருங்க, டைம் இல்லை, உட்காருங்க உட்காருங்க.
போடு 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 போடு.
ஒரு மரியாதை உண்டு. ஒரு மங்கப்படி வந்திருக்கிறாரு, எங்கன்னா ஒரு பெருமை உட்காரு உட்காரு, டைம் இல்லை, உட்காரு உட்காருங்க
அவர் சுத்தம் ஏதோ அவசரப்படுறாரு.
ஏண்டா இதுல எப்படா உட்காந்து,
உட்கார உட்கார.
உட்காருங்க, டைம் இல்லை, உட்காரியா.
இதுல எப்படி அமர்வது?
ஐயா என்னங்க ஏங்க இதுல உட்காரக்கூடாதா? எங்க இல்ல யார் யாருக்கு என்ன மாதிரி செஞ்சு தெரியாதா எனக்கு?
என் மூதேவியா டேய்,
ஏன் இதுல உட்காந்தா என்னையா போடுது?
ஏன் எப்படி ஆகும்?
ஐயோ எவனா தட்டி கேட்டுக்கிறான்டா.
தட்டி இல்லடா மட்டி,
ஆ
மத்தி
திருப்பி போடு.
திருப்பி போடவா?
ஏய் வாங்கி
அப்படியே புடிச்சிங்க திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டு போயிடு. வேர்க்கடலை சுண்டால் சுண்டால் வேர்க்கடலை சுண்டால் சுண்டால் மொர மொரனு பொற பொறனு சுண்டால் சுண்டால் மொர மொரனு பொற பொறனு சுண்டால்.
ஏய் யாரா போட போட தலைமலையா?
சுண்டலடா முறை போறது போற போறது இருக்கான்.
காலைல அவிச்சு விற்கும் போது பல்லுக்கு சாப்பிட எதவா இருக்கும்.
சரி,
விற்காத வெயில்ல காஞ்சிங்க தான் பொற பொறதான் இருக்கும்.
அது யாரா சட்டை எடுத்து போறான்?
அந்த வேலையே செய்யலடா பாய்.
பத்து ரூபாய் கூட, பத்து ரூபா சுண்டல் சாக்லேட் கூட இல்ல.
பத்து எதுக்கு பத்து ரூபாய்க்கு எந்த பொருள் நடக்குது இப்போ?